இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் காய்ச்சி வீட்டில் தான் இருக்கிறோம். என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க. வீட் பால் காய்ச்சிட்டு சித்திக்கு வளகாப்பு பண்ணணும். நிறையா வேலை இருக்கு. நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை. அம்மாக்கு அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்குது. ஒன் ஒரு நாள் ஹவுஸ் வார்மிங், அப்புறமேட்டுக்கு பேபி ஷவர், ரெண்டும் பண்ணணும். எப்படி ஒரே நாள் ஒரே கல்ல ரெண்டு மாங்க.
இவங்க பொண்ணோடு தான் பால் காய்ச்சறாங்க. பொண்ணோடு இங்க இல்ல. அம்மா பால் காய்ச்சிட்டு இருக்காங்க. பால் அஞ்சு மணிக்கு காய்ச்சிட்டாங்களா? எத்தனை மணிக்குமா பால் காய்ச்சினாங்க?
யாருக்கு தெரியும்?
எல்லாம் விடி ஒரு விடிய காலத்துல ரெண்டு மூணு மணிக்கு காய்ச்சிருப்பாங்களா?
இது முடிஞ்ச உடனே பால் காய்ச்சிட்டாங்க.
நாலு மணிக்கா? யாரு இது?
என்னாச்சு?
ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஆய்ச்சலு ஆய்ச்சலு
ஹாய். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. ஹாய்.
ஹாய்.
ஹாயா சொல்றியா?
ஹாயா ஹாயா சொல்றா.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம். நீதான் வணக்கம்.
நான் தான் சொன்னேன், நான் தான் எப்படி சொன்னேன், நான் எப்படி சொன்னேன்.
அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கேளு. பூவா சாப்பிட்டீங்களா? ஆப் ஆ ஆப் ஆப் அவன் வாய் ஆப்பு ஆப்பு சாப்பிட்டீங்களா? ஆ
இங்க பாரு.
அக்கா ஓய், அக்கா வீடியோ எடுக்கிறாங்க. சரி, இப்ப உங்க அம்மா எங்க? சுருதி எங்க?
உஜி ஜி ஜி ஜி.
ம்,
சுருதி எங்க?
அங்க போச்சா?
அங்க போச்சா?
அங்க எங்க போச்சு?
அது யாரு வீடுன்னே தெரியல. ஆமா, பூமாச்சி எங்க இருக்கு? பௌ பௌ இருக்கா? சரி நீ வா, நான் உனக்கு நான் வேற ட்ரெஸ் போட்டு நான் உனக்கு தூக்கிட்டு வரேன். வேற நம்ம சூப்பர் ட்ரெஸ் போட்டு வரலாம்.
ம்,
சரி, அவன் பிஸி ஆயிட்டான்.
என்ன இருக்குங்க?
பப்பு.
பௌ பௌ இருக்கான். சரி, வீடு காமிச்சிரு ஃபுல்லா.
I am going to உங்களுக்கு வந்து ஹோம் டூர் காமிக்க போறேன்.
ஆமா, போறதுக்குள்ள
இது வந்து கிச்சன்.
பெரியம்மா யாரு?
அத்தை அத்தை என்ன பண்றீங்க?
நான் யார்?
ஹாய்.
அத்தை ஹோம் டூர் காமிக்க வாங்க, ஹோம் டூர் காமிக்க வாங்க. இது சாரி, இது என்னது? இது என்ன? ஆ ஹாலா?
இது ஹால்.
அங்க ஹோம் டூர் காமிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
இது வந்து ஹால்.
இங்க வந்து ஹோமம் வளர்த்திருக்காங்க.
அப்புறம் நெக்ஸ்ட் வாங்க.
அது பெட்ரூம்.
யாரு? இப்பதான் ராஜமாணி பேசுறேன்.
இது வந்து பெட்ரூம்.
கொடுத்துரு பாப்பா அவன்கிட்ட, அவனுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டான்.
Let's go.
அவன் அந்த மஞ்சள் கலர் முட்டாய் தான் எடுப்பான்னு நினைக்கிறேன். ஏங்க எதுக்கு பாப்பா நீ இத்தனை முட்டாய் வாங்கியிருக்க?
ஆமா, கண்டிப்பா அதான் இருக்கும். அம்மா, பத்து ரூபாய்க்கு தாம்மா வாங்கினேன், பத்து மிட்டாய் தாம்மா வாங்கினேன்.
ஆ?
பாத்தியாத்த பத்து ரூபாய்க்கு தான் பத்து முட்டாயாம். எடுத்து கொடு எல்லோ கலர் சாக்லேட்டா தம்பிகிட்ட.
அம்மா பத்து ரூபாய்க்கு தான் வாங்கணும், பத்து மிட்டாய்.
ஆ, அவன் அதான் கேட்பான். நாங்க மூணு பேர் ஒரு இலையில. ஏங்க சோபிக்கு ஊத்தா பிடிச்சிருக்கு, ரித்திகாவுக்கு இட்லியா? ஆ ஊத்தாப்பம் தானே உனக்கும்? எல்லாரும் சாப்பிடு.
ஊத்தாப்பத்துல இந்த சாம்பார் ஊத்தாப்பத்துல இல்ல, இந்த சட்னி சாப்பிட்டது நல்லா இருக்கு. இல்ல, ஊத்தாப்பத்துல இந்த சாம்பார்
சரி ஏதோ ஒன்று சாப்பிடுங்க. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா சுருதியோட வளைகாப்பு முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ ஆர்த்திக்கு டிவி எடுக்க வந்திருக்கோம். சீர் தாய் மாமா வீட்டு சீர். சரி.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனலாக டிவி எடுத்தாச்சு. ஃபார்ட்டி த்ரீ இன்ச் எடுத்திருக்கோம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இல்லை, அந்த டிவி தான் காமிச்சிடுறேன்.
ஆ கொண்டு வருங்க. வேகமாக. இந்த டிவி தான் எடுத்திருக்கோம்.
ஆ ரொம்ப நேரம் பேசி பல வகையான கடைகள் ஏறி இறங்கி ஃபைனலாக நம்ம வந்து சத்யாவில் எடுத்திருக்கோம். சத்யாவின் ஆஃபர் நிஜமாலுமே சூப்பர், நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆ ஆ இந்த வீடியோவில் போட்டு இப்போ வந்து நம்ம ஃபைனலாக ஒரு பேக்கரி கடையில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு தெம்பா.
உங்களுடைய ஃபாலோவர்ஸ் தான் நானு.
Thanks. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்களை டெய்லி வாட்ச் பண்ணுவேன் நானு.
உங்க வீடியோல வரீங்களா?
ஆ, நைட்டி போட்டிருக்கேனே.
சரி முகத்தை மட்டும் காமிச்சிருங்க.
Okay okay okay.
இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர். நம்ம வந்து டீ குடிக்க வந்து
ஹாய், வணக்கம். உங்களே ரொம்ப பிடிக்குமா? பயங்கர பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஜீ தமிழ் பேட்டியெல்லாம் வேற லெவலில் பேசிருக்கீங்க. மருமகளை நல்லா பார்த்துக்கோங்க. குட்டீஸ்லாம் எங்க?
எல்லாம் வீட்டுல இருக்காங்க. இங்க ஒரு ஃபங்க்ஷனு வளைகாப்பு.
பாயா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, ரொம்ப நன்றி. அது இத வந்து பத்த வச்சு அதுக்குள்ள வச்சோம்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், பார்க்க அழகா இருக்கும்.
ஆ
ஆர்த்தி உங்க தம்பி இந்தாங்க டிவி இந்தாங்க. இது யாரெல்லாம் போய் தூக்குறாங்க?
அப்படியே பிடிச்சி அப்படியே பிடிச்சி அவ்வளோதான்.
ஆள்ல மட்டும் பெருசா பாருங்க.
உங்க வீட்டுல இருக்கிற அளவுக்கு இருக்குமா?
ஆ அதுதான்.
அதே சைஸ் தான்.
ஆமா ஃபார்ட்டி த்ரீ. ம் அவ்வளோதான். ஆர்த்திக்கும் உங்களுக்கும் நம்ம சீர் கொடுத்தாச்சு. ஊருக்கு கிளம்பிட்டோம். வேலை முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்ப்பா?
கங்கணபதிகே கம் கங்கணபதிகே மூலருவாகே மூலருவாகே மனருவாகே மகோதராகே மகோதராகே மகோதிபத்ராகே மகோகரவராகே வர்த்தகாகே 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 சாமணே வேணும் கிருதாகே சாமணே வேணும் கிருதாகே வல்லவாகாகே பம் கங்கணமனர்வாகே பம் கங்கணபதிகே பம் கங்கணபதிகே முருவாகே மூலருவாகே குணம் பொண்ணு பிடிக்குமா? கொஞ்சம் நேரத்தை உள்ள போடுங்க பார்க்கலாம். பம் கங்கணபதிகே மூலருவாகே மூலருவாகே மனருவாகே மகோதராகே மகோதராகே மகோதிபத்ராகே மகோகரவராகே வர்த்தகாகே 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 ராமணே வேணும் கிருதாகே.
ஓ, நீர் வைங்க.
கற்பூரத்தை காட்டுங்க. காட்டினா போதும், பின்னாடி வால் பகுதியை போய் காட்டுங்க. போங்க, ம- ம- மரணுக்கு போதும் போங்க, மரம் மரணும் போங்க.
மாமல்ல போ சாமி.
பின்னாடி ரெண்டு பேர் காட்டுங்க, தள்ளி நின்று காட்டுங்க. அப்படியே கொண்டாங்க. முன்னாடி இந்த குளத்துக்கு முன்னாடி வச்சு குளத்து மேலே வச்சு தொட்டு கும்பிடுங்க. கற்பூரத்தை நாலு பேரும் கற்பூரத்தை தொட்டு கும்பிடுங்க. அந்த பால் பகுதியை தொட்டு, அந்த ம- ம- பாதத்தை மின் பாதத்தை தொட்டு கும்பிடுங்க ஐயா. அப்படியே கொடுங்க ஐயா. அப்போ அப்போ தான் அமைதியாக நிற்கும். ஒவ்வொன்றா கொடுத்துட்டே இருங்க ஐயா. பால் ப- பால் பகுதி தொட்டு முடியல. அங்கே வருமா, அப்படியே பின்னாடி போம்மா. ரெண்டு இங்கே வருமா.
பால் பால்
வால் பகுதி பால் இருக்குல்ல, ரெண்டு பகுதியும் தொட்டு கும்பிடணும்.
கும்பிடு சாமி. கால் கும்பிடுப்பா, கும்பிடுமா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, நான் தரேன், கொடுத்துட்டே இருங்க.
ஆ
ஒன்றா கொடு கொடு.
சாப்பாடு ஒன்று ஒன்று கூட
அந்த குங்குமம் அம்மா, சீலை சீலை சீலை
அதுக்கிட்ட ஒரு பழம் கொடு.
பின் வால் பகுதியை தொட்டு கும்பிடுமா.
அஜய் ஒரு பழம் கொடு.
அந்த குங்குமத்தை எடுத்து
இன்னொரு பழம் கொடு.
நெத்தியில
பயப்பட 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 பயப்பட.
பயப்படாத, அது என்ன பண்ணுது?
நெத்தியில கொஞ்சம் வச்சுக்கோங்க, மஞ்சள் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
அதே சாப்பிட்றோம், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
என்ன பண்ணுது?
அந்த பசுமான் நெத்தியில குங்குமத்தை எடுத்து
நான் பின்னாடி நீ ஏன் பயப்படுற?
அப்படியே இங்க வாங்க.
மாங்கலத்தை வச்சுக்க, மாங்கலத்தை வச்சுட்டு தான் வைக்கணும். பரவாயில்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
பழம்.
இரு இரு.
தான். ஆ கூடுமா. ஆ அவ்வளோதான். ஆ ச கும்பிடு சாமி.
ம், அவ்வளோதானே? அவ்வளோதானே?
சாமி
கொஞ்ச நேரம் நில்லுங்க, கொஞ்சம் நிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த
சரி.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
படியில காலை வைக்க சொல்லுங்களேன்.
ஆ படுக்க அப்படியே காலை வைக்கணும்.
ஆ, காலையில படியில மட்டும் காலை வைக்க சொல்லுங்க, உள்ளே வர வேண்டாம்.
தட்டு தட்டு. இங்கே மட்டும் நல்லா இருக்கும்.
ஆமா, உள்ளார போகணும்.
வா சாமி, வாமா உள்ள வாங்க, நீங்கள் வாங்க.
அந்த அட்டை கொண்டாங்க.
வந்து.